வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அபி அபிஸ் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்துக்கு கிழக்க சிவகாமிபுரம்ங்கிற ஊரில் MSPVL பாலிடெக்னிக்னு ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது. அதுக்கு எதிரே தான் இந்த அபி அபிஸ் ஹோட்டல் இருக்குது. இங்கே வந்து ஐஸ்கிரீம், டீ வந்து நிறைய வெரைட்டி டீஸ் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் உண்டு. இப்போ மதியமுமே சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. லஞ்சுக்கு வந்து சாப்பாடு, சப்பாத்தி அந்த மாதிரி அதுவுமே கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் மில்க் ஷேக், ஐஸ் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி நமக்கு எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே என்ன ஒரு புதுமையாக பண்ணியிருக்காங்கன்னா, இந்த குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி டோரா, புஜ்ஜி, மோட்டு பட்லு இது போல் இந்த ரெஸ்டாரண்ட் சுவர் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பிடிச்ச கேரக்டர்ஸோட படங்கள் தான் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இந்த போர்டு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோழியோட படம் தான் போட்டிருக்கு. இங்கே ரொம்ப பிரத்யேகமான ஸ்பெஷலான ஐட்டம்னாலே சிக்கன் ஐட்டங்கள் தான். சவர்மா, பார்பிக்யூ, கிரில்லு இந்த மாதிரி சிக்கனில் உள்ள ஐட்டங்கள்ஸ் தான் நிறையா வச்சுருக்காங்க. அதுதான் முதல்ல இவங்க ஆரம்பித்ததும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஃபுட்டு கேட்குறதுனால சரி லஞ்சும் ரெடி பண்ணுவோன்னு லஞ்சுக்கு வந்து சப்பாத்தி, பரோட்டா அந்த மாதிரி லஞ்ச் ஐட்டமும் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே மெனுவில் வந்து என்னெல்லாம் இருக்குங்கிறத உங்களுக்கு ஃப்ளெக்ஸாகவே அடித்து ஒட்டியிருக்காங்க சைடில். ஸோ நீங்கள் என்ன வேணுங்கிறத நீங்கள் அதை பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பார்பிக்யூ, தந்தூரி, கிரில்லு அது செய்கிறதுக்கான அடுப்பு இங்கே இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டில் மெயினே வந்து இன்டீரியர் ஒர்க் தான். நீங்கள் இது ஓப்பனிங் வெளியே பார்க்குறீங்க. இது இல்லாமல் உள்ளே போனோம்னா இன்னுமே நல்லா ஒரு ஃபீலிங்காகவும் உங்களுக்கு ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலிங்காக தான் இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பிட்றது மட்டும் முக்கியம் இல்லைல்ல, நம்ம இருந்து சாப்பிட்ற இடமும் முக்கியம். அது வந்து இவங்க ரொம்ப அழகாகவே பண்ணியிருக்காங்க. இங்கே சாப்பிட்டா முதல்ல உடம்புக்கு எதுவுமே பண்ணலை. நான் நிறைய ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். சாப்பிட்டு அன்றைக்கே இல்லை இன்னொரு டைம் சாப்பிட்டோம்னாலே அந்த ஹோட்டலில் சாப்பிடும்போது நமக்கு நெஞ்சு எரியுறது, நெஞ்சு காந்துறது, அந்த மாதிரி ஒழுங்காக டைஜஸ்ட் ஆகாத மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நான் இங்கே மேக்ஸிமம் ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிட்ருக்கேன். மற்ற எதுவுமே நான் சாப்பிட்டு பார்க்கல. ஜூஸ் குடிச்சிருக்கேன். ஜூஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அது இல்லாமல் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸும் சாப்பிட்ருக்கேன். எல்லாமே நல்லா குவான்டிட்டியும் அதிகமாகவும் இருந்தது, டேஸ்ட்டும் நல்லாவே இருந்தது. நீங்கள் இதில் உட்காந்து சாப்பிட்லான்னு சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு ஒரு ப்ரைவேசி வேணும்னா நீங்கள் உள்ளே கூட உட்காந்து சாப்பிட்லாம். உள்ளே வந்து நான் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத செட்டப் காட்டுறேன். இப்போ வந்து மெனு லிஸ்ட் வந்து இதில் போட்டிருக்காங்க. என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. மெஜிட்டோ, பலூடா அந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்குது. ஜாக்கி சான், ஜூலி எல்லோரும் இருக்காங்க.
சில்லி சிக்கன் இந்த கிரேவி ஐட்டம்ஸும் இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி சாப்பாடும் கொண்டு வந்துட்டனால ஃபஸ்ட்டு வந்து ஈவினிங் மட்டும் தான் இருந்தது. Fast food item, chicken item அந்த இதுதான் வச்சுருந்தாங்க, சவர்மா அந்த மாதிரி. இப்போ வந்து எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஆஃபரும் போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம எப்படி டெம்பரரியாக எப்படின்னு கேட்டோம், இல்லை இது எப்போவுமே இந்த ஆஃபர் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நமக்கு ஆஃபர் எப்போவுமே இருக்கான்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. அவங்க எப்போனாலும் ஆஃபரை க்ளோஸ் பண்ணலாம். Sandwich, watermelon juice, smiley, mojito இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பர்கர், வாட்டர்மெலன், மோமோஸ், மொஜிட்டோ இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த ஆஃபர்லாம் நீங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. அவ்வளோ நல்ல ஆஃபர்ஸாக போட்டிருக்காங்க. ஆஃபர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணுறது அவங்களோட விருப்பம், அது எப்போனாலும் பண்ணுவாங்க. இல்லை ஆஃபர் போட்டிருந்தீங்க இல்லையே அப்படின்ட்டு அப்புறம் என்கிட்ட கேட்குறாங்க. இங்கே வந்து 8 வகையான மூலிகை டீ கொடுக்காங்க. ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, அதிமதுரம், அஸ்வகந்தா அந்த மாதிரி 8 வகையான மூலிகை டீஸும் இங்கே கொடுக்காங்க. இங்கே வந்து அது இல்லாமல் புதுமையாக ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. அதாவது பைப்ஸ்லலாம் ஹோல் போட்டு நமக்கு சாரல் அடிக்கிற மாதிரியே ஒரு செட்டப் வச்சுருந்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு வெயில் டைமில். இப்போ சாரல் இருக்கிறதுனால நமக்கு போடலைன்னு நினைக்கிறேன். சாரல் டைமுங்கிறதுனால மழை கூட தூறிக்கிட்டு தான் இருக்குது. ஈவினிங் முடிஞ்சு நைட் ஆக போகுது. ஃப்ரைட் ரைஸ் வந்து இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே வந்து உங்களுக்கு எப்போவுமே கிளைமேட்டு நல்லாவே இருக்கும். வெயிலே அடிக்காது, தெரியாது, அடிக்காதுன்னு சொல்ல முடியாது, வெயிலே தெரியாது
உங்களுக்கு. எப்போவுமே மதியமே வந்தீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப வெயில் தெரியாது. ஏன்னா உள்ள முழுவதுமே கடைக்குள்ள எல்லாமே இந்த பக்கம் செட்டு இருக்குது, அந்த பக்கம் வந்து மரங்கள் தான். அதனால் உங்களுக்கு மதிய நேரம், காலையில் நேரம் எப்போவுமே வந்து வெயில் வந்து மேக்ஸிமம் உள்ளே வராது.
மரங்கள் நிறைய இருக்கிறதுனால சுத்தமான தென்றல் காற்றும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் க்ளோசிங் ஏரியாவாக இருக்கிறனால உங்கள் குழந்தைகளையும் நீங்கள் தைரியமாக விளையாட விடலாம், பயப்படாமல் விளையாட விடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே குழந்தைகள் விளையாடுறதுக்கு சீசா போட்டிருக்காங்க, ஊஞ்சலும் போட்டிருக்காங்க. சுவர் எல்லாமே உங்களுக்கு பெயிண்டிங் தான். இங்கே பாருங்கள், சக்திமான், பாப்பாய், டாம் அண்ட் ஜெர்ரி எல்லாமே பெயிண்டிங்ஸ் தான். கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும். என்னடா இது இவன் இந்த கடையை புகழ்ந்துக்கிட்டே இருக்கானு நீங்கள் நினைக்க வேண்டாம். இங்கே வந்து இருக்கிறதான் சொல்கிறேன். நான் எதுவுமே பெய்டு ப்ரமோஷனோ அந்த மாதிரிலாம் எதுவுமே எந்த கடைக்குமே பண்ணதில்லை. நம்ம இப்போ தான் ரெண்டாவது கடைக்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் காசு வாங்கிட்டு அந்த மாதிரி பொய்யானது சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே அந்த மாதிரிலாம் இல்லை. நான் என் மனசுக்கு என்ன தோணுச்சுதோ அதை தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஃபேமிலியோடு நீங்கள் ஒரு டைம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து சாப்பிட்டு பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.